ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோ எல்லாம் புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து முதலீடு இல்லாமல் வந்து இல்லத்தரசிகள் வந்து நிறைய பேர் போட்டிருந்தாங்க யூடியூப்பில். முதலீடு இல்லாமலே இல்லத்தரசிகள் 10,000 முதல் 30,000 வரை எவ்வளோ வேணாலும் எக்ஸட்ரா சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு. பட் அது ரியல் கிடையாது. நம்ம ஒரு ரூபா முதலீடு போட்டால் தான் ஒரு ரூபா நமக்கு லாபம் வரும், சரிங்களா? கமெண்ட் சாரி 2 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்க. நான் அந்த மாலையெல்லாம் கோத்துட்டு இருந்தேன், கோத்து வச்சுருக்கேன். அதோட ப்ரைஸ் என்னென்னு கேட்டாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் வரும். அவங்க பேர் வந்து பிரியா ஃபேஷன் சொல்லிட்டு USN சொல்லிட்டு நம்பர் இருந்துச்சு. பிரியா உங்களுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரியா ஃபேஷன் USN price கேட்டிருந்தீங்க. ப்ரைஸ் வந்து நான் வந்து ஒரு 3 விதமான பூ காட்டியிருந்தேன் நான். அந்த மாலை, அப்புறமா வந்து நம்ம வாசலில் தொங்க விடுவோம் இல்லையா தோரணம், அது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்ச் மாதிரி சின்னதாக ஸ்மால் சைஸில் இருக்கும். அது எல்லாமே ஒவ்வொரு ரேட் வரும். நீங்கள் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, நான் உங்களுக்கு மெசேஜில் சொல்கிறேன், சரிங்களா? அப்புறம் வந்து உதயா 1612, சரிங்களா, அவங்க நேமு. மாவு பேக்கெட்டு எந்த மெத்தட் கரெக்டாக ஒர்க் ஆச்சுன்னு சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாவு பேக்கெட் வந்து நம்ம ஏரியாவை பொறுத்து இருக்குது சிஸ்டர். அது நம்ம ஏரியா வந்து வில்லா மாதிரி தனித்தனி போர்ஷனை வச்சு நமக்கு இருக்கும் இல்லையா வீடு, இந்த மாதிரி கோட்ரஸ் இல்லாமல், இந்த மாதிரி கோட்ரஸ் இருந்தாலும் சில பேர் சேல் ஆகாத இடத்துல நம்ம சேல் பண்ணால் கண்டிப்பாக ட்ரெக் ஆகும், நம்மளது சூப்பராக போகும். அதுவே நிறைய பேர் சேல் பண்ணால் கூட நம்ம வந்து விடாமுயற்சின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் ஒரு மிஷின் வாங்கிக்கோங்க. அதுவும் வீட்டில் இருக்க கிரைண்டர்லாம் சாத்தியமே கிடையாது. வீட்டில் இருக்க மிஷினை விட்டுட்டு, ஏன்னா அது ரொம்ப நேரம் எடுக்கும், டைம் வேஸ்ட் ஆகும், நம்ம குழந்தைங்களும் கேர் பண்ணணும், அதுவும் பண்ணணும். நம்மக்கிட்ட பைசா இருந்துச்சுன்னா நம்ம அழகாக போயிட்டு பாரிஸில் போனீங்கன்னாவே நிறைய ஹோல்சேல் கடை இருக்குது. நீங்கள் அங்கே என்ன விதமான மிஷினோ என்ன விதமான பொருள் எல்லாமே அங்கே இருக்கும். நீங்கள் அதை மட்டும் ஒன்று வாங்கிக்கோங்க. கிட்டத்தட்ட அது 2000 அந்த மாதிரி சம்திங் தான் இருக்கும். ஏன்னா நம்ம இருக்கிறதே ஸ்மால் சைஸ் வாங்க போகிறோம். நீங்கள் வாங்கிட்டு அதை அரைச்சி பேக்கெட் போட்டு சேல் பண்ணுங்கள். தினமுமே நீங்கள் போடுங்க. தினமுமே நீங்கள் 1 கிலோ போட்டு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நம்ம விற்கணுன்ட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தேவைப்படும். அது அந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது. நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம சேல் பண்ணுறது வந்து ரெகுலராக போடணுன்றது அவங்களுக்கு தெரியணும். நம்ம வீடு பக்கத்துலேயோ அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கண்டிப்பாக நம்ம வாங்கிப்பாங்க. அதுக்கு நம்ம ரெகுலராக மாவு வந்து பேக்கெட் ரெடி பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்து வாங்கிப்பாங்க. அப்படி இல்லைனாலும் நாங்கள் பழைய வீட்டாண்ட இருந்தோம். அந்த வீட்டாண்ட இருந்தவங்க 4 தெரு 3 தெரு தள்ளி கூட அந்த சிஸ்டர் கிட்ட வாங்குவாங்க. கிட்டத்தட்ட இப்போ வரைக்குமே அந்த கடை இருக்குது. கடைன்னு சொல்ல முடியாது. அவங்க ரோட்டில் எப்படி சொல்கிறது, நமக்கு நம்ம ஃபஸ்ட்டு சந்து, செகண்ட் சந்து அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சந்தில் அவங்க கார்னரில் கரெக்டாக அந்த எட்ஜில் வச்சு ஒரு சேர், ஒரு ஸ்டூல் தாங்க. அந்த ஸ்டூலில் ஒரு அண்டாவில் வச்சு பேக்கெட் பண்ணி மேலே நம்ம போகும்போது ஒரு கவரில் கொடுப்பாங்க. நம்ம ரெகுலராக போயிட்டோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கெட் கொண்டு வாங்க, பாத்திரம் கொண்டு வாங்க, நான் கொடுத்துட்றேன் அதுலேயே, பேக்கெட்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாக்கெட் வெளியே எங்கன்னா போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, பேக்கெட்லேயே கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வீட்டிலேருந்து போகிறவங்களா இருந்தால் அழகாக ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க ஊற்றி கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வந்துடணும். இதுதாங்க ஈஸியான மெத்தட் அது. சரிங்களா? நம்மக்கிட்ட மணி இருந்துச்சுன்னா மிஷின் வாங்கிக்கலாம். மிஷின் வாங்கிட்டால் கவர் மட்டும்தான், பேக்கேஜுக்கு cover, rubber band. Rubber band இல்லைனா கூட பரவாயில்ல, நம்ம பூ சுற்றுறோம் இல்லையா, த்ரெட் இருக்குல்ல, அந்த த்ரெட்டை போட்டு கூட சுருக்கு போட்டு கொடுத்துடலாம். சரிங்களா? இது ஈஸியான விஷயம்தான். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணாலும் கிடைக்கும். ஆனால் வந்து நம்ம அதில் முதலீடு போடணும், மிஷின் வாங்கணும், கவர் வாங்கணும். நம்ம ரேஷனில் வந்து 20 கிலோ அரிசி கொடுக்குறாங்க. அதை நீங்கள் வேறு யாரும் அக்கா பக்கம் ரிலேட்டிவ் கிட்ட கேட்டால் கூட உங்களுக்கு மாவு அரிசி கொடுப்பாங்க. அதை வாங்கி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உளுந்து கம்பல்சரி வாங்கிக்கணும். இதெல்லாம் மணி இல்லாமல் பண்ண முடியாது. ஸோ முதலீடு போட்டால் தான் வந்து லாபம் எடுக்க முடியும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மாவு கேட்டீங்க, வந்து உதயா தான் நீங்கள் மாவு பாக்கெட்டு எந்த மாதிரி எந்த மெத்தட் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சுன்னு நீங்கள் சொன்னீங்க. மாவு பாக்கெட்டு ஒர்க் அவுட் ஆச்சு, பட் அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா இங்கே நிறைய பேர் மாவு போடுறாங்க. ரெண்டாவது வந்து எனக்கு பாப்பா இருந்ததால் என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல. அவள் மாவு அரைக்கவும் விட மாட்டா. ஏன்னா நம்ம கீழே வச்சு தான் அதை மாவு அரைக்கிறோம். சரிங்களா? அது மிஷின் மாதிரி இருந்ததுன்னா நம்மளை டேக் கேர் பண்ண ஒரு ஆள் இருந்தாங்கன்னா, நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்க ஆள் இருந்தாங்கன்னா, நம்ம அவங்கள குழந்தைங்க கிட்ட அவங்கக்கிட்ட விட்டுட்டு கூட நம்ம மிஷினில் போட்டு அரைச்சி நம்ம வீட்டிலேயே எல்லாமே ரெடி பண்ணி பண்ணலாம். எனக்கு பார்த்துக்க ஆள் இல்லைன்றதால நான் வந்து அதை கைவிட்டுட்டேன் சொல்லப்போனால். பாரிஸ்க்கு போயிட்டு நான் சின்ன சின்ன பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு மீஷோவில் பார்த்தேங்க, எப்படி சேல் பண்ணுறதுன்றதை நான் யூடியூப்லேயும் பார்த்தேன், 4 பேர்கிட்ட சர்ச் பண்ணேன், தெரிஞ்சு விசாரித்து அதுக்கப்புறமா இறங்குனேன். அதில் நல்லாவே போச்சு மீஷோவில். மீஷோ, ஃப்ளிப்கார்ட், அமேசான் அதே மாதிரி. அதில் முக்கியமாக நமக்கு தேவை என்ன தெரியுங்களா? மீஷோலேயும் சரி அமேசான்லேயும் சரி நமக்கு வந்து அந்த ஜிஎஸ்டி நம்பருன்னு ஒன்று கேட்குறாங்க. அதை ரெஜிஸ்டர் பண்ணால் தான் உள்ளே நம்மளால் சேல் பண்ணவே முடியும். அது வந்து ஒரு வாட்டி தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். எனக்கு அப்படி தான் ஆச்சு. ஒரு வாட்டி தான் அப்ளை பண்ணேன், மீஷோ ஓப்பன் பண்ணேன். கண்டிப்பாக அது நல்லா போயிட்டு இருந்தது. ஃபோன் உடஞ்சாலும் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. நான் மறந்ததால் எல்லாத்தையும் வந்து லாஸ் பண்ணிட்டேன். மற்றபடி எல்லா திங்ஸுமே வீட்டில் இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்ம இன்னொரு வாட்டி அதை ட்ரை பண்ணலாம் தான் நானும் இருக்கேன். சரி, யூடியூப்பில் நம்ம போயிருக்கோம் இல்லையா, இது மூலியமாக போய் கூட நம்ம அதை வந்து பிடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கேன். அதே மாதிரி வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். பட் முதலீடு இல்லாமல் பண்ண முடியாது எந்த பிஸ்னஸையுமே. முதலீடு சின்னதாக போடணும், நம்ம பெருசாக போடணும்னு அவசியம் கிடையாது எதுலேயுமே. சின்ன பிஸ்னஸாக ஆரம்பித்தா கூட பெருசாக வர வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நீங்கள் அழகாக சின்னதாக ஆரம்பிங்க. இப்போ அதே மீஷோவில் கூட நீங்கள் போடுங்க, எல்லாமே ப்ரைஸு, ஸ்மால் சைஸு என்னென்னமோ விற்கிறாங்க மீஷோவில். மீஷோ லோ ப்ரைஸில் விற்கிறாங்க, சாமி தேவையான சாம்பிராணி, ஊதவத்தி, கற்பூரம், இந்த குட்டி வேலு, இந்த தோரணை, இந்த மாலை, ஆர்டிஃபிஷியல் மாலைலாம் பார்த்தீங்கன்னா அமேசான்லலாம் ஒரே 1000, 700, 600 அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ரிலேட்டடாக போகன்றதுக்காக தான் நான் அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரை வந்து மெட்டீரியல்ஸ் எல்லாமே வாங்கினேன். கிளாத்தில் தான் நான் வாங்கினேன், துணி தான் இருந்துச்சு. ஆனால் அதே மாதிரி நான் கட் பண்ணியும் வச்சுருக்கேன். அந்த கிளாத்தை வந்து ரெடிமேட் துணி, மெட்டீரியல் துணி இருக்கும் இல்லையா, அதை நான் 2 மீட்டர் வாங்கி 2-3 கலரில் வாங்கி, ஒன்று மாம்பழ கலரு, ஒன்று வந்து மஜந்தா கலரு, ஒன்று வந்து ஒயிட் கலருன்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த த்ரெட், இந்த இதை விட ஃப்ளவரை விட நம்ம இன்னும் கொஞ்சம் விருத்து பெருசாக வரதுக்காக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இப்போ யூடியூப்பில் இறங்குறதால இப்போ எதையுமே அதெல்லாம் அப்படியே ஹோல்டில் இருக்குது. கண்டிப்பாக வந்து நான் அதை உங்களுக்கு வீடியோ, ஃபுல் வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். மாலை எப்படி கோக்கணுன்றதெல்லாம் அதையும் நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணி நீங்கள் மீஷோலேயும் சேல் பண்ணலாம், ஃப்ளிப்கார்ட்லேயும் சேல் பண்ணலாம். அதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ தெரியுமா ஆச்சு? 2000 தாங்க ஆச்சு. சரிங்களா? முதலீடு இல்லாமல் முதலீடு இல்லாமன்றதா வேஸ்ட்டு, நம்பவே நம்பாதீங்க. சரிங்களா? முதலீடு இல்லாமலாம் இல்லை, ஒரு 2000 ரூபாய், ஒரு 1000 ரூபாய் நமக்கு. உங்களுக்கு பாருங்கள், நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள், வீட்டில் எந்த சிரமமே இல்லாமல் யூடியூப்லேயே சொல்லிக் கொடுக்குறாங்க என்ன மாதிரி வந்து நம்ம மீஷோவில், அமேசானில், ஃப்ளிப்கார்ட்லலாம் இது பண்ணுறாங்க, வீடியோ ஐ மீன் எப்படி சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்மளால் நம்ம இருக்க வசதி கடை எடுத்து கரண்ட் பில் கட்டி வாடகை எடுத்து நம்மளால் கொடுத்து பொருள் வாங்கி போட முடியாது. நம்ம சும்மா சிம்பிளாக போகிறதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க பொருள் எல்லாமே. நமக்கு வீட்டுக்கும் தேவையாக இருக்கணும். நீங்கள் மேட்டு வாங்கலாம். போனீங்கன்னாவே இவ்வளோ பெரிய சைஸ் மேட்டு நான் உங்களுக்கு காட்டட்டுமா? ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே பாருங்க, இந்த மேட் தெரியுதா? இது வந்து கலரே வந்து maroon colour, light maroon colour மாதிரி, புளி கலர் மாதிரி வரும். இதுதான். இதெல்லாம் நான் கூட வாங்கி நான் சேல் பண்ணேன் ஆக்சுவலி. அது வந்து என்ன சொல்கிறது, ஆனால் அது உடஞ்சதால நம்ம வீட்டுக்கு யூஸ்க்காக எடுத்து வைக்கணுன்றதுக்காக சரி இருக்கிறதெல்லாம் வந்து போட்டோம். இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் காலியானவொன்னே மேட்டை இது எடுத்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இதை எடுத்து வச்சுட்டேன். நம்மளோட யூஸ்க்காக எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி மேட்லாம் கூட எவ்வளோ தெரியுமா? 110 ருபீஸ் தான். அது அவ்வளோ பெரிய மேட் ஆக்சுவலி. இவ்வளோ பெரிய மேட்டு, ரொம்ப திக்காகவும் இருக்கும். உங்களுக்கு எப்படி சொல்கிறது, நல்ல தண்ணி இழுக்கிற மேட்டு. நம்ம வந்து நிறைய வந்து அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் நம்ம பார்க்குறோம். பட் நான் அது வாங்கினது கிடையாது. நான் எல்லாமே பாரிஸில் போய் தான் வாங்குவேன், ஹோல்சேல் கடையில் போய் தான் நம்ம அங்கே. ஏன்னா இது கண்டிப்பாக வேறு என்ன ஷோரூமில் நீங்கள் வாங்குனீங்கன்னா கூட சரி, கண்டிப்பாக அது 200, 300 அந்த மாதிரி தான் சேல் பண்ணுவாங்க. நீங்கள் பாரிஸ்க்கு போனீங்கன்னா உங்களுக்கு அது பஜார் தான், எல்லாமே ஹோல்சேலில் இருக்கும். சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ, உங்கள் பட்ஜெட்டுக்கு என்ன தேவையோ அதே மாதிரி நீங்கள் எல்லாமே இப்போ நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுவீங்கன்னா அதை அனலைஸ் பண்ணுங்கள். 1க்கு 10 வாட்டி தேடுங்க, பாருங்கள், சர்ச் பண்ணுங்கள், 4 பேர்கிட்ட கேளுங்க. இந்த அமௌண்ட் நான் இவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கேன், இந்த அமௌண்ட்டுக்கு பண்ண முடியாதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. எல்லா அமௌண்ட்லேயும் எல்லா பிஸ்னஸும் பண்ணலாம். நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்ம யோசிக்கணும், தேடணும், 4 பேர்கிட்ட கேட்கணும். அதனால் ஒன்றும் நம்ம ஆகிட போகிறது கிடையாது. தப்பு பண்ணால் கூட தேடக்கூடாது, இல்லை பொய் சொல்லக்கூடாது. மற்றபடி இது விசாரிக்கிறதுலாம் ஒன்றும் பெரிய இதுவெல்லாம் கிடையாது, இல்லை தப்பான விஷயம் கிடையாது. அதனால் நீங்கள் கேளுங்க.
கேட்டுட்டு அந்த இப்போ 1000 ரூபாவா, இப்போ 1000 ரூபாய் இருக்குது, இந்த 1000 ரூபாய் எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக ஒரு 10 பொருளாவது நீங்கள் வாங்கலாம். 100 ரூபா ஒரு பொருள் வச்சா கூட 10 பொருளாவது நீங்கள் வாங்கலாம். ஏன்னா குட்டி வேல், இந்த ஸ்மால் சைஸ் வேலு எவ்வளோ இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். இவ்வளோ இருக்கும். ஒரு உதாரணமாக நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வேலோட ரேட் நான் என்னன்னு சொல்கிறேன். இவ்வளோ சைஸஸ் வேலு நான் ஆக்சுவலி வந்து அதை நான் காட்டுறேன் இருங்க. இந்த சைஸ் தான் அந்த வேலு, இவ்வளோ சைஸாக இருக்கும் அந்த வேலு, குட்டி வேலு. ஆக்சுவலி இது நான் பெரிய வேல் காட்டுறேன், இது நான் வீட்டில் பூஜை ரூம்லேருந்து எடுத்தது. இவ்வளோ சைஸாக இருக்கும் அந்த வேலு, குட்டி ஒன்றா இருக்கும். அது எவ்வளோன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இது நம்ம வீட்டில் இருக்கிறது பெரிய வேலு, இதெல்லாம் கிடையாது. இதை விட குட்டி வேலு இருக்கும். இங்கே பாருங்கள், இவ்வளோ சைஸில் இருக்கும் அந்த வேலு. இவ்வளோ சைஸ் தான் நான் சொல்கிறது, இவ்வளோ சைஸ் தான் ஷார்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் வந்து எவ்வளோன்னு வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், எவ்வளோ இருக்கும்னு சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோ ரூபாய் கொடுத்து வாங்கியிருப்பீங்கன்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்கிறேன். என் சிஸ்டர் நீங்கள் யார் வேணாலும் கேளுங்க, நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன் அந்த வேலு மட்டும் எவ்வளோன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை நீங்கள் போய் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து 100 ருபீஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் அது ரேட் கிடையாது, நான் சொல்கிறேன். அப்புறமா அந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து எல்லாத்துக்கானமே என்ன சொல்கிறது, ஒவ்வொரு ப்ரைஸுக்கானம ஒவ்வொரு பொருளும் அங்கே இருக்கும். நீங்கள் ஹோல்சேலில் போய் வாங்கினீங்களாமே ஒரு 10 பீஸ் இருந்தாலும் அது 100 ருபீஸாக தான் இருக்கும். அதை சும்மா எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அமேசான்லேயோ இல்லை ஃப்ளிப்கார்ட்லேயோ நீங்கள் எதில் ஆரம்பிக்கிறீங்களோ ஏதாவது ஒரு வலைத்தளத்தில் போடுறீங்கன்னா அப்போ வந்து நீங்கள் இந்த பொருள் போடுவோம்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு மார்ஜின் வச்சுக்கோங்க. மார்ஜின் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதில் வர லாபத்தை நீங்கள் வீட்டு செலவில் எடுத்து போடாமல் அதை அப்படியே கொண்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 மாதம் கழிச்சோ இல்லை 1 மாதம் கழிச்சோ இது எல்லாமே காலியான வாஷ் அவுட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதில் வர இருக்க லாபத்தை எடுத்துகிட்டு திரும்ப அதில் போடுங்க, எடுங்க, போடுங்க, எடுங்க. இப்படி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து அது பெரிய விஷயமாக தான் ஆகும். சரிங்களா? நல்லபடியாகவே நடக்கும் எல்லாமே. நமக்கு வந்து சாமி தான் துணையாக இருப்பாங்க. சரிங்களா? நம்ம நல்லதை நினச்சா நல்லதே நடக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆக மொத்தம் நம்ம வந்து முதலீடு இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. எல்லாத்துலேயும் நான் தொடங்கின 4 தொழிலுமே முதலீடு போட்டு தான் நான் ஆரம்பித்தேன். ஆனால் 4மே வந்து நான் கொண்டு போக நினச்சா கொண்டு போயிருக்கலாம். பாப்பா வச்சுட்டு என்னால் அது பண்ண முடியல. சரிங்களா? எனக்கு வந்து ஒரே பேக் பெயினாக இருக்கும் சிசரின் பண்ணதால், இது ஒரு ரீசன். அப்புறமா வந்து இவ அடங்க மாட்டா, இன்னொரு ரீசன். அது சுத்தமாக அடங்க மாட்டா அவள் யாருக்குமே. அதனால் வந்து நான் எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டேன். அதனால் சரி மீஷோலனா நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லா திங்ஸையும் ஒரு கட்டப்பையில் போட்டு, சாரி மீஷோ அமேசான் சம்திங் எந்த இதில் நீங்கள் போடுறீங்களோ அந்த மாதிரி 2 கட்டப்பை ஆச்சுப்பா. நான் வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாத்தையும் தூக்கி செல்ஃபில் வச்சிட்டேன். செல்ஃபில் வச்சுட்டு எனக்கு வந்து ஆர்டர் வந்துச்சுன்னா எனக்கு மெசேஜ் வரும். சரிங்களா? நம்ம அதான் நம்ம மீஷோவில் போய் எனக்கு அக்கௌண்ட்டில் போய் பார்ப்பேன், ஆர்டர் வரும். அந்த ஆர்டர் நான் எடுத்து அவங்களுக்கு ஓகே பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்காரர் அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுப்பாங்க. நான் எடுத்துகிட்டு வந்த உடனே வந்து நான் அந்த கொரியர் கவர் முதல் கொண்டு வச்சுருக்கேன். அதை உடனே போட்டு நான் அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். அவங்க டெலிவரி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. உடனே ஒரு அவங்களுக்கு எப்போ ரிசீவ் ஆகுதோ, கஸ்டமருக்கு எப்போ ரிசீவ் ஆகுதோ அப்போ நமக்கு பேமெண்ட்டு மீஷோவில் வந்து கொடுத்துருவாங்க. 100 ருபீஸ் 200 ருபீஸ் அந்த மாதிரி நமக்கு வந்துடும். இது பயப்படாமல் நம்ம எது வேணாலும் செய்யலாம். நம்ம பார்த்துக்க ஆள் இல்லை, நம்ம குழந்தையும் அடங்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பிஸ்னஸ்லாம் செட் ஆகாது. சரிங்களா? ஆக மொத்தம் நீங்கள் முதலீடு போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆக மொத்தம் எல்லாத்துலேயும் தயவுசெய்து போட்டுறாதீங்க. மாவு பிஸ்னஸில் போடலாம், எல்லாத்துலேயுமே போட்டுறாதீங்க. மாவு பிஸ்னஸில் ஃபஸ்ட்டு. சரிங்களா? ஏன்னா நான் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கேன்றதால சொல்கிறேன். மாவு பிஸ்னஸில் போடுங்க. அப்புறம் மீஷோ, அப்புறமா வந்து மிஷின் தைக்கிறதுக்கு தேவையானதுக்கு, அப்புறம் நைட்டி. செகண்டில் நான் மிஷின் எடுத்தேன், 3500 சம்திங் அது. அப்புறம் நைட்டி வியாபாரம் பண்ணேன். நாலாவது தான் நான் வந்து மீஷோவே பண்ணேன். அஞ்சாவது தான் யூடியூப்பில் வந்திருக்கேன். சரிங்களா? கண்டிப்பாக எதுலையுமே ஒரு வெற்றி பெறாமலாம் விடக்கூடாது. பட் வந்து இப்போ இந்த வீடியோன்னும் போது, இப்போ நான் யூடியூப்பில் வீடியோ போடுறேன்னும் போது என் ஹஸ்பண்ட் ஓரளவுக்கு பாப்பாவும் தம்பியும் கேர் பண்ணிப்பாங்க, நான் போடுவேன். சப்போஸ் அவங்க தூங்க சொல்ல வெளியே எங்கன்னா அவங்க விளையாட சொல்லும்போது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போடுவோம். இதுதான். மற்றபடி இந்த 4 பிஸ்னஸ்லையுமே வந்து பாப்பா இருந்ததால் என்னால் டைலரிங் கிளாஸ் போயிட்டு பண்ண முடியல. அப்புறம் மாவும் வந்து வீட்டில் கீழே வச்சு பண்ணணும், அவள் வந்து கை வைக்கிறா போகிறா, அதனால் அதுவும். ஆனால் ஆள் துணை இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறலாம் மாவு வியாபாரத்தில். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மாவில் கண்டிப்பாக வந்து லாபம் எடுக்க முடியும். அது நம்மளோட விடாமுயற்சி தாங்க ஒரு நாள் விஸ்வரூபம் ஆகும். சரிங்களா? நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா 1 கிலோ 1 கிலோ நீங்கள் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையானது கூட எடுத்துக்கலாம். மற்றவங்க அக்கம் பக்கம் தெரிஞ்சாலே போதும், அவங்களே நம்மக்கிட்ட வாங்கிப்பாங்க. இப்போ ரெகுலராக யாருங்க வீட்டில் மாவாட்டுறா, எல்லாருமே அதை தான் செய்கிறாங்க. சரிங்களா? அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். துணி அதே மாதிரி வந்து ஹோல்சேல் கடைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா அக்கம் பக்கம் துணின்றது ஜாக்கெட் பிட்டு தேவைப்படும். அப்புறமா வந்து பாவாடைலாம் எடுப்பாங்க, அப்புறம் நைட்டி எடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் கண்டிப்பாக லேடிஸ் வாங்குவாங்க. அதனால் நீங்கள் அதை கூட ஒரு 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய் வாங்கி சேல் பண்ணலாம். மாவு துணி கடை, துணி இது நைட்டி அந்த மாதிரி. அப்புறம் மிஷினில் நான் சொன்ன தைக்க தெரிஞ்சால் நல்லபடியாக செகண்டில் ஒரு மிஷின் வாங்கி தைங்க. அப்புறம் மீஷோ. இது எது குழந்தை வச்சுருக்கோம், நம்மளால் வந்து பொருளை வாங்கி நிறைய பொருள் வாங்கிட்டா அப்போ ஒரு ஆள் தேவைப்படும். நம்ம ஓரளவுக்கு நம்ம பிஸ்னஸை பெருசாக கொண்டு போய்ட்டு நம்ம ஹஸ்பண்ட் வேலையை விட்டுட்டு கூட நம்மளை டேக் கேர் பண்ணி குழந்தைங்கள பார்த்துப்பாங்க. நம்ம பொருளையும் நல்லபடியாக வாங்கி சேல் பண்ணிக்கலாம். ஆரம்பிக்கும் போது யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்ம ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பாக மீஷோவில், ஃப்ளிப்கார்ட்டில், அமேசான் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பொருள் வாங்கி வீட்டிலே வச்சு நீங்கள் கடை இல்லாமல் வீட்டில் வச்சு ஷாப் மாதிரி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.